Praise Lord brothers and sisters. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம ஊழியத்துல வந்து ஆண்டவர் வந்து விடுதலை ஊழியம், விடுதலை ஜெபம் வந்து நாங்க போன வருஷத்துல இருந்து பண்றோம். ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் வந்து 1 to 1 விடுதலை, ஒரு நாளைக்குன்னா ஒரு நபரையோ இல்ல ஒரு குடும்பத்தை மட்டும் தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோம். அவங்கள மட்டும் தான் அன்னைக்கு வரவே வைப்போம். அவங்கள வர வச்சுதான் விடுதலை ஜெபம் பண்ணுவோம். இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன தவறு பண்ணக்கூடாது, என்ன மனநிலையோட வரணும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோல வந்து நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சொல்ல போறோம். முதல்ல வந்து நான் சொன்ன மாதிரி ஆண்டவர் போன வருஷத்துல இருந்து எங்களை விடுதலை ஊழியம் தான் ஆண்டவர் வந்து ஃபோக்கஸ் பண்ண சொன்னாங்க.
ஆமா.
இப்ப வந்து நாங்க வந்து என்ன பண்ணோம், போன வருஷம் காமனா மூணாவது சனிக்கிழமை மூணாவது சனிக்கிழமை விடுதலை ஜெபம்.
விடுதலை ஜெபம் மாதிரி வச்சு அப்போ வர வச்சு கட்டுகள்ல இருக்கவங்கள வர வச்சு ஜெபம் பண்ணுவோம். காமனா எல்லாத்துக்கும் வச்சு ஜெபம் பண்ணுவோம். அதுலயும் நிறைய பேர் விடுதலை வாங்கினாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில 1 to 1 விடுதலை எல்லாத்துக்கும் கிடைச்சுதான்னு சொல்ல முடியாது. ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ தனிப்பட்ட முறையில இந்த வருஷத்துல வந்து தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு வந்து 3 மணி நேரமோ 5 மணி நேரமோ அல்ல எவ்வளவு அந்த முழுக்க அந்த குடும்பத்துல இருக்கிறதான எல்லாருக்கும் நல்ல பரிபூர்ணமான விடுதலை வாங்கி கொடுக்குற அளவுக்கு நாங்க ஜெபித்து விடுதலை வாங்கி கொடுத்து சந்தோஷத்தோடு போறாங்க. அந்த 1 to 1 விடுதலை நாங்க இப்போ பண்றோம்.
ஒரு சில பேர் டவுட் இருக்கு, ஏன் அவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுமா அப்படின்னா, இது வந்து சாதாரண பண்ற ஒரு பிளெஸிங் prayer கிடையாது, ஒரு ஆசீர்வாத ஜெபம் தான்.
ஆமா ஆமா.
நீங்க எங்ககிட்ட எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி நாங்க வந்து உங்களை அனுப்பிடுவோம்.
ம்
இது வந்து விடுதலை ஜெபம். அதாவது இப்போ ஒரு மந்திர கட்டிலையோ ஒரு பிசாசுடைய பிடியிலையோ சாப கட்டுலையோ வருட கணக்கா இருக்கும் அது பிசாசு. அப்ப இருக்கும்போது ஒரு 5 நிமிஷத்துல எல்லாம் வந்து அது போகாது. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, தலையில கழிச்சு ஜெபம் பண்ணி கீழே விழுந்ததுமே அந்த பிசாசு போயிருச்சுன்னு நினைப்பாங்க.
ம் ஆமா,
அது வந்து பிசாசுடைய அந்த அலைக்கழிப்புடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் அது, முதல் ஸ்டெப்.
அதான் முதல் ஸ்டெப்பு. ம்
அதுக்கு அடுத்துதான் அதுல வேலையே இருக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதனாலதான் இவ்வளவு மணிக்கணக்கா ஆகும். அப்ப நீங்க நினைக்கலாம், அப்ப எவ்வளவு ஒரு அதிகபட்சம் எவ்வளவு மணி நேரங்கள் ஆகணும். அது வந்து ஒவ்வொரு எங்களுக்கே தெரியாது.
ஆமா, ஒரு ஆவினா கொஞ்சம் சீக்கிரம் போயிடும்.
ஒவ்வொரு பர்சனுக்கு நாங்க ஜெபம் பண்ணும் போதுதான்
பல ஆவிகள் சேர்ந்து இருந்ததுன்னா அது கொஞ்சம் லேட் ஆயிரும்.
லேட் ஆகும். ரெண்டாவது, ஒரு ஆவிலுமே சில நேரம் என்ன ஆகும்னா, ஒரு ஆவிலுமே அந்த ஆவி ரொம்ப பிடிவாதமா இருக்கும் பல வருஷமா.
ம்
இப்போ ஒரு 17 வருஷம் 20 வருஷம் ஒரு மந்திர கட்டு இருக்குன்னு வைங்களேன், அது அவங்களுக்குள்ள இருந்திருக்கும் 20 வருஷமா. அப்படிங்கிறப்ப அது அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போகாது.
ஆமா ஆமா.
அது வந்து நம்மள்ட்ட
ஏற்கனவே அந்த சரீரத்துல அப்படியே பழக்கப்பட்டிருக்கும். அந்த அவங்களோடு கூட அப்படியே இதாயிரும், பழக்கப்பட்டிருக்கும், ஒன்றாயிரும்.
ஒன்றா இருக்கும். அப்ப வந்து நமக்கு டக்குன்னா போகாது. ஆனா அதுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருந்தாலுமே நம்மளை இன்னைக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு நம்மள அதுக்கு தெரிஞ்சாலுமே என்ன பண்ணா முடிஞ்ச அளவுக்கு இருப்போம்.
கடைசி வரைக்கும் நல்லா போராடி, கடைசி வரைக்கும் நல்லா போராடும். அதை நாங்க நிறைய இதை பாக்குறோம். நாங்க ரொம்ப போராடும். அதுக்கு மேல நம்ம ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை இருக்கிறதுனால அதை விட்டு நம்ம அனுப்ப முடியுது, பாதாளத்துக்கு அனுப்ப முடியுது.
அதனால தயவு செஞ்சு விடுதலைக்கு வர்றவங்க வந்து நீங்க முன்னாடியும் அந்த மனநிலையோட வாங்க. இது வந்து சாதாரண ஒரு 2 நிமிஷம் ஜெபம், 5 நிமிஷம் ஜெபம், அரை மணி நேரம் ஜெபம் கிடையாது. எப்படியும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனாலும் எனக்கு வந்து இன்னைக்கு கண்டிப்பா விடுதலை. ஏன்னா அதிகபட்சம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் எல்லாம் நடந்திருக்கு விடுதலை ஜெபம். நாங்க சாப்பிடாம கண்டினியூஸா காலையில 10ல இருந்து நைட் 10 மணி வரைக்கும் எல்லாம் நாங்க ஜெபம் வச்சிருக்கோம். அதனால அந்த மனநிலையோட வாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அந்த மைண்ட் செட்டோட வர மாட்டேங்காங்க.
நிச்சயமா கூட துணைக்கு வர்றவங்க நினைச்சாங்க, ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. விடுதலைக்காக வந்து நிக்கிறவங்களுக்கு பக்கத்துல துணைக்கு வர்றவங்க அவங்க காலையில சாப்பிட்டாதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்க சுயமா நிக்கிறது கிடையாது. அவங்களுக்குள்ள ஆவி இருக்கிறதுனால அவங்க எவ்வளவு நேரம்னாலும் தாங்க முடியும்.
அதனால நீங்க தயவு செஞ்சு அந்த மைண்ட் செட்டோட வாங்க. கூட வர்றவங்களுக்கும், ஏன்னா உங்களுக்கு அந்த ஆவியின் போராட்டம் தெரியும், அந்த சீரியஸ்னஸ் தெரியும், அந்த அலக்களிப்பு தெரியும். நீங்க வந்து இன்னைக்கு எப்படினாலும் நமக்கு விடுதலை வாங்கி நீ எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல வைராக்கியமா இருப்பீங்க.
ம்
கூட வர்றவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிட்டு நீங்க வாங்க. உங்க குடும்ப உறுப்பினர்னா நான் வந்து நின்னுக்குவேன், எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து நான் முழு ஒத்துழைப்பு தருவேன் அப்படின்னு நீங்க வந்து சொல்லிட்டு வரணும்.
ம் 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 ம்
சொல்லிட்டு வரும்போதுதான் கூட இருக்கவங்களும் வந்து கொஞ்சம் இதா வருவாங்க.
ம்
ஏன்னா உங்க அளவுக்கு அவங்களுக்கும் அதே வேதனை இருந்திருக்காது, அதே விசுவாசம் இருக்கான்னு கூட தெரியாது.
ம் இருந்திருக்கு.
அதனால உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க கலந்து பேசி எல்லாரும் ஒரு முடிவு எடுத்து, சரி நம்ம எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல,
இன்னைக்கு எப்படியும் விடுதலை வாங்கிட்டு போகணும், அது எப்படியும் நம்ம இந்த போராட்டத்தை வந்து விடுதலை வேணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்தா மட்டும்தான் அதுல ஜெயிக்க முடியும்.
அதுல ஜெயிக்க முடியும். அதான் நாங்க சொல்ல விரும்புறது. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து என்ன கேட்பாங்கன்னா, விடுதலைக்கு வரும்போது நான் ஃபாஸ்டிங்கோட வரவா ஃபாஸ்டிங்கோட வருவான்னு கேட்பாங்க. அதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்க முந்தின நாள் வரைக்கும் கூட நீங்க ஃபாஸ்டிங் வச்சுக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. உபவாசம் இருந்துக்கலாம், சாப்பிடாம நீங்க ஜெபம் பண்ணி ஆண்டர்ட்ட உங்க விடுதலைக்காக வரலாம். அந்த ஸ்பாட்ல நீங்க வர்றப்ப உபவாசத்தோட தான் நான் வருவேன்னு வந்தீங்கன்னா நிறைய நேரம் என்ன ஆகும்னா அவங்க பாடி வந்து ஒத்துழைக்காது. அவங்க வந்து எப்படின்னா அந்த அலக்களிப்பு வர்ற நேரம் இவங்க ரொம்ப வீக் ஆயிருவாங்க, அப்படி அப்படியே சொங்கி சொங்கி படுத்துருவாங்க. அதனால நாங்க பொதுவா வந்து உபவாசத்தோட வர்றதை நாங்க விரும்புறது கிடையாது. நீங்க முந்தின நாள் நைட் வரைக்கும் நீங்க உபவாச இதோட நல்லா ஜெபம் பண்ணிட்டு வாங்க.
எவ்வளவு நாளும் நீங்க போட்டுக்கலாம், எவ்வளவு நாளும் போட்டு நீங்க வரலாம். முந்த நீங்க வந்து அன்னைக்கு வர்ற அன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
அது சாப்பிட்டுருங்க. நீங்க சாப்பிட்டுட்டு வர்றதுதான் நல்லது. ஏன்னா அப்பதான் உங்க பாடியும் கொஞ்சமாவது எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். அதனால அந்த காலையில நீங்க வரும்போது தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டே வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் டைமிங் ரொம்ப முக்கியம். நீங்க வரும்போது தயவு செஞ்சு 9 மணிக்கு வர்ற மாதிரி
ம் 9 மணிக்கு இங்கே ரீச் ஆகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த நம்ம அந்த இடத்துக்கு கரெக்டாக ஜெபத்துக்கு வந்து கவுன்சிலிங் முதல்ல ப்ரீ கவுன்சிலிங் கொடுத்து ம்
ஆமா, ப்ரீ கவுன்சிலிங் நீங்க வந்ததும் நாங்க போன்லயே அப்பா கொஞ்சம் கொடுத்துருவாங்க. இருந்தாலுமே திருப்பி நாங்க நீங்க வந்தக்கப்புறம் உங்களுடைய சில கேள்விகள் தான் கேட்டு அப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் கொஞ்சம் கொடுத்துட்டு ஆரம்பிக்கிறப்ப கரெக்டா இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு சில நேரம் வர்றப்பயே 11 மணிக்கு நீங்க வந்தீங்கன்னா prayer ஸ்டார்ட் பண்ணவே 12 மணி 12:30 ஆயிரும்.
ம்
அப்படிங்கிறப்ப அது வந்து டைம் ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும். அப்புறம் நீங்க வீட்டுக்கு போகவும் லேட் ஆயிரும், prayer முடிக்க லேட் ஆகும்.
ம் உங்களுக்கே அதை ஒரு பக்கத்தில் இருக்கவங்க கூட துணைக்கு வந்தாங்க, ஐயோ சீக்கிரம் போகணும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அது இருக்குன்னு அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால
அதனால அந்த prayer வந்து சரியாக முடியாது.
ரெண்டாவது நாங்களுமே அந்த நாள் முழுவதும் எப்படின்னா அன்னைக்கு நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டா உங்களுக்காக மட்டும்தான் அதை ஒதுக்கி இருப்போம். அன்னைக்கு முந்தின நாள் நாங்க ஜெபத்துல வச்சு அந்த நாளே உங்களுக்காக தான் ஒதுக்கிருப்போம்.
ம்
அதனால நீங்க அந்த அது எங்களுக்குமே அது டைம் வேஸ்ட் ஆகும். நீங்க 12 மணிக்கு வந்தீங்கன்னா அந்த 9 to 12 வந்து நாங்க அந்த டைம்ல வேற ஏதாவது பண்ணிடுவோம்.
ம்
இப்ப வீடியோஸ்மே பாத்தீங்கன்னா நம்ம சேனல் ரெகுலரா வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வீடியோஸ்மே ரொம்ப கம்மி. இப்ப நாங்க இந்த இப்ப வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல நாங்க இருக்கனால எங்களால டக்குன்னு எல்லா வேலையும் ஒரே நேரத்துல செய்ய முடியல.
ம்
அப்படிங்கிறப்ப அந்த 3 மணி நேரம் நாங்க வேற எதுலயா ஸ்பெண்ட் பண்ணிடுவோம் நீங்க லேட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா.
ம் ம்
அதனால அந்த விஷயத்துல வர்றவங்க, விடுதலைக்காக வர்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம். இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் வந்து கிறிஸ்தவங்களா தானே இருக்கேன், நான் ஆண்டவருக்குள்ள நல்லா தானே இருக்கேன், அப்ப எப்படி எனக்குள்ள வந்து ஒரு மந்திரக்கட்டோ ஒரு பிசாசோ எப்படி அது வந்து கிரியை செய்யுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மகிட்டே கேட்பாங்க.
ம் ம் அதாவது என்னன்னா, நம்ம ஆண்டுக்குள்ளாக தான் இருக்கிறோம்.
அதுக்கு உங்களுடைய
அதனால தான் அந்த அந்நிய வல்லமை நம்மளை வந்து அழிக்காம இது நிமிஷம் வரைக்கும் இது வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கு ஆண்டவர்.
கொல்லாம போதும்
ஆனா அந்த ஆசீர்வாத குறைவு தான் மட்டுப்படுத்திட்டே இருக்கும் அதுக்குள்ள இருந்து. அது எப்படி வருதுன்னா, நம்ம எப்பவுமே ஆண்டவருக்குள்ள ஃபயரா இருக்க மாட்டோம். அதுதான் காரணம். மற்றபடி வரலாம். ஆண்டவர் முன்ன வெளிப்படுத்த சொன்ன மாதிரி நீ அனலா இருந்தா அனலா இருங்க, குளிர் இருந்தா குளிரா இருக்கணும் அப்படின்னு.
நல்லா.
நம்ம எப்போதுமே அனலா இருக்கிறது கிடையாது. எப்பவுமே ஆண்டவரை சோத்திரம் பண்ணிட்டு துதிச்சு பாடிட்டு வேத வாசிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு மற்றவங்களுக்காக அந்த அந்த ஒரு இது இருக்கல. எப்பவுமோ ஒருக்கா நம்ம அப்படி சாஞ்சோன்னு வைங்களேன், அந்த கேப்பை பயன்படுத்தி அது உள்ள வருது. இப்ப நம்ம உதாரணத்துக்கு சில பேர் சொல்றாங்கல்ல, சில ஆபீஸ் சொல்லுது டிவி சீரியல் பார்க்கும்போது நான் உள்ள வந்தேன் அப்படிங்குது. இப்ப நம்ம ரிலாக்ஸேஷனுக்காக சில நேரம் பார்க்க வரும்போது அது வருது. அப்புறம் சில சொல்லுது, நாங்க அவங்க எங்க வீட்டுக்கு வந்து கெஸ்டா சாப்பிட வந்தாங்க, அது அந்த நேரத்துல நான் உள்ள வந்தேன் அப்படிங்குது. நாங்க ரிலேஷனா தான் சொந்தக்காரங்களா தான் இருந்துப்பீங்க, அவங்க வீட்டுக்கு விருந்துக்குன்னு நீங்க போவீங்க.
அந்நிய தெய்வத்துக்கு ஏதாவது
அவரு ஆமா ஆமா அன்னைக்கு விசேஷ நாளா கூட இருந்திருக்கும், அன்னைக்கு நீங்க போவீங்க, அன்னைக்கு அது உள்ள வந்துரும். இப்படிதான் வந்து ஒரு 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 வகையான ஆவிகள் உள்ள வர காரணம். ஆனா ஆண்டவருடைய கிருபையினால உங்களை உயிரை அழிக்காம இந்த நிமிஷம் வரைக்கும் பாதுகாத்து வந்தது ஆண்டவருடைய பாதுகாப்பு தான், ஆண்டவருடைய பாதுகாப்பு தான். ஆனா அந்த ஆணி வேற நம்ம கண்டிப்பா எடுத்தா மட்டும்தான் அதை நம்ம வந்து ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம இல்லைன்னா திரும்ப இருக்க என்னைக்கோ ஒரு நாள் என்ன ஆண்டவர் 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 கும்பிட்டு என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு ரேச நீங்க விலகுனீங்கன்னு வைங்களேன், அடுத்த செகண்ட்ல இந்த ஆவி டக்குன்னு உயிர்ப்பிச்சு உங்களுக்கு வேற விதமா தற்கொலையோ மற்ற வேற விதமான காரியத்தை உண்டு பண்ணிடும்.
ஏன்னா இப்ப வந்து அது பாலா கொண்டு எதுல பாத்தீங்கன்னா யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சல் எல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். ஆனா பாலாக்கு வந்து அவர் பிள்ளையாம கூப்பிட்டு சபிக்க சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரவேல் ஜனங்க நல்லா தான் ஆண்டவரோட இருந்தாங்க. அப்ப வந்து சபிக்க முடியல அவரால், அந்த மந்திரங்களை எதுவுமே பண்ண முடியல. ஆனா அப்ப வந்து அவர் ஒரு இதை சொல்றாரு, ஒரு கண்ணியை முன்னாடி போடுறாரு. இப்ப வந்து அவங்களால பண்ண முடியாது, அவங்க ஒரு சின்ன பாவம் பண்ணட்டும், பண்ணாதான் நம்மளால பண்ண முடியும்னு சொல்லி தான் அந்த விக்கிரகத்துக்கும் விபச்சார பாவத்துக்கும் இது பண்ணி விடுறாரு, லிங்க் பண்ணி விடுறாரு.
லிங்க் பண்ணி விடுறாரு.
அதுக்கப்புறம் நம்ம இஸ்ரவேல் ஜனங்க ஈஸியா நம்ம சபிச்சிடலாம், அது ஒரு பெரிய மேட்டர் இல்ல, ஏன் ஆண்டவரே கோவம் வந்து அவர் சபிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆண்டவரே கோவம் வந்து அவங்களுக்கு பெரிய வாதையை அனுப்பிடுவாரு அப்படின்னு. அதுதான் உண்மை. நம்ம எப்பெல்லாம் பிசாசு வந்து நமக்கு உள்ள நுழையிறக்கு ஒரு கேட் பார்த்துட்டே இருக்கும், ஒரு கதவு திறக்கிறோமா அப்படின்னு ரெடியா. அதனாலதான் பாவம் வாசற்படியில படுத்திருக்கும் அந்த வசனம்.
வாசப்படியில படுத்து கிடக்கும் அப்படின்னு சொல்றது
ரெடியா இருப்பான் பிசாசு, நம்ம எப்படா எந்த இடத்துல நம்ம மாட்டுவோம் அப்படின்னு. நம்ம சின்னதா ஒரு அது நமக்கு நல்லாவே தெரியும், இது வந்து தப்பு, ஒரு கிறிஸ்தவனா நான் இதை பண்றது தப்பு அப்படின்றது நம்ம அடி ஆழத்துல இருந்து நமக்கு நிச்சயமா தெரியும்.
தப்புன்னு தெரியும்.
ஏன்னா ஆவியானவர் நமக்கு நிச்சயமா உணர்த்துவார், நீ ஒரு கிறிஸ்தவனா நீ இந்த இடத்துக்கு போறது தப்பு, நீ இதை பண்றது தப்பு, நீ இதை பாக்குறது தப்பு, நீ அவங்களோட பழகுறது தப்பு, அதாவது ரொம்ப டீப்பா அவங்களோட பழகுறது தப்பு.
ஆனா சிலர் என்ன நினைக்காங்கன்னா, நம்ம தான் பாவம் செஞ்சிட்டோம், ஆனா மன்னிப்பு கட்டோம்ல ஆண்டவர்கிட்ட மன்னிச்சுட்டார்ல அப்படிதானே அவ்வளவுதானே அப்படிங்க. ஆனா அந்த பாவத்துக்குள்ள நீங்க போகும்போது ஒரு முடிச்சு தானா போட்டுருவோம். அது விக்கிரமோ பாவத்தினுடைய வல்லமையோ அல்ல வியாதியினுடைய வல்லமையோ அது ஒரு முடிச்சு போட்டுரும். அந்த முடிச்ச நீங்க எடுக்க ஆண்டவர் மன்னிச்சிருவாரு, அதுல எந்த மாற்றம். ஆனா அந்த முடிச்ச நீங்க வெளியே எடுத்தாதான் விடுதலை ஆக்கணும்.
அதற்குரிய அந்த விடுதலை. இப்ப நீங்க உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா தாவீது ராஜா வந்து பஸ்தேபலோட அந்த பாவம் செய்யறப்ப பாத்தீங்கன்னா விழுந்து கிடப்பாரு, ஒரு வாரம் விழுந்து கிடப்பாரு, மன்னிப்பு கேட்பாரு, ஆண்டவர் மன்னிப்பாரு. ஆனா அதுக்குண்டிய விளைவை அவர் வந்து ஃபேஸ் பண்ணிதான் ஆவாரு. அந்த பிள்ளையை வந்து ஆண்டவர் வந்து எப்படினாலும் அடிக்கதான் செய்வார். அதே மாதிரிதான் நிறைய நேரம் ஆண்டவர் நம்மளை மன்னிச்சாலுமே சில நேரங்கள் அந்த அந்த பாவத்தினால் வந்த விளைவை நம்ம ஃபேஸ் பண்ணதான் தேவை.
விளைவை நம்ம ஃபேஸ் பண்ணணும்.
பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிருவாரு, இனிமே நீ பாவம் செய்யாதன்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த பாவத்தினால் வந்த விளைவுகளை நம்ம ஃபேஸ் பண்ணிதான் ஆக வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அன்னைக்கு நம்ம நீங்க அடிக்கடி நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எதுக்கா அந்த ஆண்டவர் அந்த பிள்ளையை கொல்லணும், நான் அந்த பிள்ளையை உயிர் பிடிச்சு கொடுத்துருக்கலாமே. ஆனா அப்படி கிடையாது. இனிமே உனக்கு எனக்கு அந்த கனெக்ஷன் துண்டிக்கப்படிச்ச இடையில அதை வேணா நான் கனெக்ட் பண்ணிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் இனி எப்பயும் போல இருந்துக்கலாம். ஆனா அந்த பாவத்தினால் அந்த விளைவை நீ ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும்னு தாவீது ராஜாக்கே ஆண்டவர் சொன்னார். அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப இது. ரெண்டாவது, நீங்க வேணா அதை வந்து பிசாசை வந்து சாதாரணமா எடை போடலாம், நீங்க வேணா அதை உடன்படிக்கைன்னு நினைச்சு உடன்படிக்கைன்னு நினைக்காம உடன்படிக்கை பண்ணிருக்கலாம். ஆனா பிசாசு வந்து ஒன்ஸ் நீங்க உடன்படிக்கை பண்ணிட்டீங்கன்னா அது உடன்படிக்கை தான், அது வந்து அதை உடன்படிக்கையா தான் நினைக்கும்.
அது ரைட்ஸ் கேட்கும், அது ரைட்ஸ் கேட்கும். இது இந்த ஆத்துமா எனக்கு தான், தர முடியாது அப்படின்னு கேட்கும்.
அப்ப அந்த அந்நிய உடன்படிக்கை நம்ம முறிக்காத வரைக்கும் பிசாசுக்கு வந்து நீங்க தெரிஞ்சு பண்ணது உடன்படிக்கையோ தெரியாம பண்ணது உடன்படிக்கையோ அது பிசாசுக்கு கவலையே கிடையாது. நீங்க உடன்படிக்கை பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சா அதுக்கு முழு உரிமை இருக்கு. அப்ப இந்த மாதிரி DELIVERANCE நேரத்துல சில நேரம் நாங்க வந்து அந்த உடன்படிக்கையை முறிக்க சொல்லுவோம்.
முறிக்க சொல்லி ஒப்பு கொடுப்போம். அந்த டயத்தை ஒரு டயத்தை ஒதுக்கி கொடுப்போம். அந்த டயத்துல அவங்க மனப்பூர்வமாய் அந்த உடன்படியை நான் முறிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஈஸியா விடுதலை கிடைச்சு, உடனே விடுதலை கிடைக்குது.
அது மாதிரி பாவத்தையும் இங்க வந்து நாங்க அறிக்கை பண்ண டைம் தருவோம். எங்கள்கிட்ட அறிக்கை பண்ண வேணாம், ஆண்டவர்கிட்ட நீங்க அறிக்கை பண்ணணும்.
ம்
அப்ப நீங்க வந்து சில நேரம் சில கேள்விகள் கேட்போம். இப்ப ஆண்டவர் நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சுட்டா ஆண்டவர் எங்களை முந்தின நாளே ஏதோ ஒரு சில காரியங்கள் வெளிப்படுத்தினாலும் வைங்களேன், இப்ப இந்த மாதிரி ஆண்டவர் எங்களை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு நாங்க கேட்கும் போது அதை நீங்க உண்மையா கரெக்டா ஆன்சர் பண்ணணும்.
ம் ம்
ஏன்னா நாங்க வந்து உங்க விடுதலைக்காக தான் நாங்க பாரப்பட்டு ஜெபம் பண்ணிட்டு வரோம்.
ம்
உங்களுக்கு விடுதலை வேணும்ன்றத எங்களை விட நீங்க தான் அதிகமா வாஞ்சிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீங்க எங்களுக்கு வந்து பொய் சொல்றனாலயோ நீங்க எங்களை மறைக்கிறனாலயோ என்ன ஆக போகுது? நாங்க வந்து டெய்லி உங்களை மாதிரி ஒருத்தரை பாக்குறோம். அதனால எங்களுக்கு நீங்க சொன்னது கூட ஞாபகம் இருக்காது. ஒரு வாரம் கழிச்சு கேட்டீங்கன்னா நீங்க என்ன பாவம் சொன்னீங்கன்னு கூட எங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
ம் ம்
நாங்க உங்களை மாதிரி நிறைய பேர் பாத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து ஐயோ இந்த பாஸ்டர் இப்படி சொல்லாமா இப்படி சொல்லாமா அப்படின்ற மாதிரி நீங்க மறைச்சு வைக்கிறனால ஒன்னும் வந்து ஆக போறது கிடையாது.
ம் உண்மையை உண்மைன்னு சொல்லுங்க. அடுத்து வந்து மன்னிக்கணும் கண்டிப்பா.
உம்
சரியான உங்களுடைய யார் யார்கிட்ட கசப்பு இருக்கும், நீங்க விடுதலை வாங்கணும் வர்றவங்க கண்டிப்பா யாரு மேலேயும் ஒரு கசப்போ ஒரு கோபமோ இல்லாம நல்லா மன்னிச்சுட்டு வந்தீங்கன்னா விடுதலை கிடைக்கும். மன்னிக்க முடியலன்னு வைங்களேன், அந்த விடுதலை லேட் ஆகும். திரும்ப நாங்களா கண்டுபிடிச்சி இதை மன்னிங்கன்னு சொன்ன பிறகு நீங்க விடுதலை பண்ணீங்கன்னா அது லேட் ஆயிட்டு இருக்கும். அதனால நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதி இதெல்லாம் இயேசுவின் நாமத்தை நான் மன்னிக்கிறேன்னு சொல்லி நீங்களே அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு சமாதானத்தோடு வாங்க.
உம்
நிச்சயம் ஆண்டவர் பெரிய கர்த்தர் செய்வார்.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவிசுவாசிங்களுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவ நம்பாதவங்களுக்கு நம்ம விடுதலை பண்ண முடியாது.
ம்
ஏன்னா ஆண்டவரை வந்து ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த விடுதலையுமே நிலைச்சிருக்கும். இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கொள்றவங்க மட்டும்தான் விடுதலை, மத்தபடி அவிசுவாசிகளுக்கு வந்து விடுதலை கிடையாது. ஏசப்பாவே சொல்லிட்டாரு, அந்த பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுவதுக்கு வந்து நல்லதல்லன்னு சொல்லுவாரு. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்திரீ வந்து என்ன கேட்பாங்கன்னா, என் மகளுக்கு வந்து அலக்களிப்பா பிசாசு போராட்டமா இருக்கு. அது அப்பதான் ஆண்டவர் சொல்லுவார், விடுதலை வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு தான்.
ம் ம்
அதுக்கடுத்து அவங்க கேட்பாங்க, அவங்க விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் விடுதலை ஆக்குவார். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு ஆவி ஒரு மனுஷனை விட்டு போகும்போது அந்த இடம் வெறுமையாச்சுன்னா 7 ஆவி வந்து வந்துரும். இப்போ முன்னிலைமையிலும் பின்னிலைமை ரொம்ப கேடா இருக்கும்னு.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ ஒரு அவிசுவாசிக்கு நம்ம DELIVERANCE பண்ணோம், இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கொள்ளாதவங்க நம்ம DELIVERANCE பண்ணோம்னா அது வெறுமையாதான் இருக்கும், அவங்க இயேசுவை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க.
ம்
அப்படிங்கிறப்ப திருப்பி 7 பிசாசு தான் உள்ள வந்து உட்காரும்,
கண்டிப்பா கொண்டாந்துருவாங்க. முன்னிலை பார்க்கலும் பின்னிலைமே மோசமா இருக்கும்.
பின்னிலைமை கேடா இருக்கும். அதனால
அதனால விசுவாசம் உள்ளவங்களுக்கு மாத்திரம் இயேசுவால விடுதலை கிடைக்கணும். இனிமேல் நான் இயேசுவை தவிர வேற எங்கேயும் நான் போக மாட்டேன்னு நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் இந்த விடுதலை.
அது மாதிரி இப்ப நாங்க DELIVERANCE பண்ணும்போது இப்ப எங்களுக்கு வந்து கை வச்சு ஒரு 5 நிமிஷத்துலயே தெரிஞ்சிரும். ஒரு சில பேர் அலக்களிப்பு அவங்களுக்கே தெரியும், ஒரு சில பேர் அலக்களிப்பு தெரியாட்டினாலும் எங்களுக்கு வந்து கை வச்சு ஜெபம் பண்ணும் போது 5 நிமிஷத்துலயே தெரிஞ்சிரும் அசுத்தாவி உள்ள இருக்கா இல்லையான்னு.
ம் ம் ம்
ஆனா சில நேரம் அது வந்து மறையதான் ட்ரை பண்ணும். எங்களுக்கு தெரிஞ்சாலுமே அது எங்கேயாவது போய் மறையணும்னு ட்ரை பண்ணும். அப்ப நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம். ஃபோர்ஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் நேரம் அது வெளியே வந்து அது பேசணும், அதுக்கு வந்து அது வந்து தன்னை வெளிப்படுத்தணுன்றக்காக கொஞ்ச நேரம் இது பண்ணுவோம்.
என்ன காரணம், எப்போ வந்துச்சு அப்படிங்கிறத பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை கேட்போம்.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க எங்களுக்கு கண்டுபிடிச்சிருவோம் உள்ள இருக்குன்றது. ஆனா இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்குள்ள அசுத்தாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிஃபா வந்து அவங்கள பிடிச்சு வைக்கிற மாதிரி பிடிச்சு வைப்பாங்க.
ம்
ரெண்டாவது, நான் வந்து எனக்குள்ள வந்து வெளிப்படுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டோட அந்த இடத்துல இருமனதா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ம்
அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ஜெபிக்கிறப்ப அது வந்து ஒரு ரொம்ப டஃப்பா இருக்கும் அவங்களுக்கு ஜெபம் பண்றது.
ம்
யாரு வந்து ஆண்டவர் எனக்குள்ள அசுத்தாவி இருந்தா தயவு செஞ்சு அதை வெளியே எடுத்துருங்க, எனக்குள்ள இல்லைன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மனநிலையோடு வராங்களோ அவங்களுக்கு DELIVERANCE prayer பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சார்.
ஆனா ஐயோ நம்ம கூட வெளிப்பட்டுருமோ, ஆனா நீங்க வந்திருக்கதே DELIVERANCE பிரேயருக்கு தான், ஆனா ஐயோ நமக்குள்ள வந்துருமோ வெளிப்பட்டுருமோ அப்படின்னு நீங்க நினைச்சு அப்படியே ஒரு நீங்களே பிடிச்சு வைக்கிற மாதிரி பிடிச்சீங்கன்னா அது ரொம்ப டஃப்பா இருக்கும். பிசாசுக்கு தெரியும் இது வந்து இவங்களுக்கு விருப்பமே இல்லை, நம்ம போறது வந்து இவங்களுக்கு விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி அது வந்து இன்னும் கொஞ்சம் மறையதான் பார்க்குமே தவிர வெளிப்பட வராது.
ம் ம்
ஆனா எங்களுக்கு prayer பண்ணதுமே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது. நீங்களும் ஃப்ரீயா உங்க சரீரத்தை முழுசா ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஃப்ரீயா விடணும்.
ஒத்துழைப்பு கொடுக்கணும். ம்
ஆண்டவரே எனக்கு முழு விடுதலை தாங்கன்னு ஃப்ரீயா விடணும். ஒரு வாமிட் வர மாதிரி இருந்துச்சுன்னா வாமிட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது மட்டும்தான். ஏன்னா நிறைய பேருக்கு விடுதலை கிடைச்சிருக்கு.
ம்
நீங்க தயவு செஞ்சு வர்றதுக்கு முன்னாடி அந்த பிளேலிஸ்ட்ல விடுதலை சாட்சிகள் நாங்க நிறைய போட்டிருப்போம்.
அந்த சாட்சி போட்டிருப்போம், அதை பார்த்துட்டு வாங்க. அந்த DELIVERANCE ஓரளவு அவங்க அவங்க என்னென்ன சாட்சி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு எத்தனை மணி நேரம் ஜெபிச்சு விடுதலை கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சில நேரம் போராட்டம் வச்சிருக்கவங்க வருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் நாங்க ஜெபம் பண்ணுவோம்.
ம்
ஏன்னா சில நேரம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அந்த பேரண்ட்ஸ் மூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தானே இதா இருக்கு, இவங்க ஏன் நமக்கு ஜெபம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நினைக்க கூடாது.
ம் நிறைய வாலிப பிள்ளைங்க வந்தால் கூட பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம நல்லா இருக்கோம்ல, பிள்ளைக்கு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்களுக்கும் ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஆவியினுடைய அந்த மந்திரத்தினுடைய ஆணி வேறு ஒருவேளை பேரண்ட் மூலியமா கூட பிள்ளைக்கு வந்திருக்கலாம், அதற்காக ஜெபம் பண்ணுவோம்.
பிள்ளைகளுக்கு அஃபெக்ட் வரலாம்.
அப்படி நிறைய பேர் இருக்காங்க, பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டு அவங்க அப்பாவுக்கு ஜெபம் பண்ணும்போது அந்த மந்திரம் உடைச்சதெல்லாம் நம்ம சாட்சியில கூட பார்க்கலாம்.
சாட்சியிலே வந்து. அதனால நீங்க எப்படி வந்தாலும் சரி, இந்த எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு தரும்போது மட்டும்தான் இந்த மாதிரி விடுதலை ஜெபம் பண்ண முடியும். இல்ல பாஸ்டர் எனக்கு வந்து அவ்வளவு பெரிய விடுதலை ஜெபம்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்க சும்மா ஒரு பிளெஸ்ஸிங் prayer வந்து நீங்க பண்ணிக்கலாம். அது வந்து பாஸ்டர் உங்களுக்கு போன்லயே பண்ணி விட்டுருவாங்க. நீங்க அதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் கிளம்பி வரணும்னு தேவை கிடையாது. இங்க வர்றது எதுக்கானா நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட் DELIVERANCE.
ஒரு குடும்பத்துல கம்ப்ளீட்டா எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை, இனிமேல் உங்க குடும்பத்துல எந்த தடையும் இல்லை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி நம்பி வர்றவங்களுக்கு தான் இந்த இந்த prayer.
அதனால நீங்க அந்த விஷயத்த நாங்க போடுறது வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் கிளிப்ஸ் தான் போடுவோம். ஏன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் DELIVERANCE நடக்கும். அதெல்லாம் நம்ம போட்டு இங்க யாருக்கும் பாக்குறவங்க அவ்வளவு பொறுமையும் இருக்காது.
ம்
அது மாதிரி லைவ்ல எடுத்து போட்டு அது வந்து ரொம்ப இதா இருக்கும். அதனால நாங்க அவ்வளோ நேரம்லாம் போட மாட்டோம். ஒரு 30 செகண்ட்ஸ் தான் அது வந்து. அதுவும் பிறருடைய சாட்சிக்காக. சரி, அதை பார்த்து நிறைய பேர் விசுவாச கட்டி எழுப்பப்படும், அதுக்காக தான் சாட்சியில போடும்.
ம்
அதனால நீங்க நிறைய பேர் வந்து லைட்டா ஜோமனாலே அது உடைக்கப்படும் அப்படின்னு நினைச்சிட்டாதீங்க.
ம்
ஏன்னா ஒரு சில பேர் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்றாங்க, பண்றனால அதனாலதான் சரி ஒரு வீடியோவா நாங்க போட்டுடலாம் அப்படின்னு வந்து நாங்க நினைச்சோம். ஆனா இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு பிள்ளைக்கோ சின்ன பிள்ளைகளுக்கோ இல்ல ஒரு வாலிப பிள்ளைக்கோ நாங்க ஜோம், அது எங்களுக்கு தெரியும் எப்ப தண்ணி கொடுக்கணும், எப்ப வந்து அவங்க டயர்ட் ஆவாங்க, அவங்கள உட்கார வைக்கணும், இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா நிச்சயமா தெரியும். நீங்க வந்து இடையில வந்து அந்த DELIVERANCE நடக்கிற நேரம் வந்து நீங்க இது பண்ண வேண்டாம். உண்மையா நான் சொல்ல போனா ஒரு டெலிவரன்ஸ்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆச்சு. அன்னைக்கு ஃபுல்லாமே ரெஸ்ட் ரூம் போல. அன்னைக்கு நாங்க யாருமே அவ்வளவு தண்ணி கூட குடிக்கல, நாங்க தான் கத்தி இது பண்ணோம்.
ம் ம்
அதனால நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா அந்த நேரம் உங்க பிள்ளைகளுக்கு தண்ணி கொடுக்கணும் இது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு சாப்பாடு கொடுக்கணுமோ அது உள்ள வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு வந்துருங்க. நீங்க வந்து அதுக்கப்புறம் தண்ணி அவங்க கேட்பாங்க, அவங்கள அலக்கழிப்பு வந்தாலுமே சில நேரம் அவங்க தவிச்சிச்சுன்னா அவங்களே கேட்பாங்க, அந்த டைம் கொடுத்துக்கலாம்.
கேட்பாங்க.
நம்ம வந்து இடையில போய் நம்ம இது பண்ணும்போது அது வந்து நம்ம 2 பர்சனோட டீல் பண்றோம். சொல்ல போனா என்னைய பாக்குறீங்கன்னு வைங்களேன், இந்த இடத்துல உள்ளுக்குள்ள இன்னொரு இதோட டீல் பண்ணிட்டு இருப்போம் நாங்க. ஆனா ஏற்கனவே நான் அந்த வீடியோல சொன்னேன், நாங்க அதட்டுறோம் அப்படின்னா உங்களை அதட்டல, உங்க பிள்ளைய அதட்டல, அதுக்குள்ள உள்ள ஒரு விஷயத்த நாங்க அதட்டிட்டு இருக்கோம், ஒரு ஆவியை அதட்டிட்டு இருக்கோம்.
ம்
அந்த இதை டீல் பண்றப்ப நீங்க அந்த நேரத்துல போய் தண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து சரியா வராது. அந்த ஆபத்து தான் போகும்.
சிலர் சொல்றாங்க சுகர் பேஷண்டா இருக்காரு, ஐயோ ரொம்ப ஒரு மாதிரி கிறங்கிருவாரு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உங்க பாசம் ரைட்டு தான். ஆனா அந்த பாசம் வந்து எப்படின்னா அவருக்கு மட்டும்தான் பிரச்சனை இல்லை, அவருக்குள் இருக்கதான அந்த ஆவியோடு தான் இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம், நாங்க போராடிட்டு
எந்த அந்த அதனால அந்த இது அதை நாங்க நிறைய பேரை ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அதனால எங்களுக்கு தெரியும் எப்பயாவது அவங்க வந்து கான்சியஸ்ல வருவாங்க, அந்த டைம்ல நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம், அது அவங்களே கேட்பாங்க ரொம்ப தவிச்சிச்சுன்னா அந்த நேரம் கொடுத்தா போதும். ஏன்னா நான் எதுக்காக நாங்க சொல்றோம்னா, இப்போ ஒரு 40 கிலோ ஒரு ஒரு பொண்ணு வர்றாங்க அப்படின்னா 40 கிலோ தான் அவங்க வெயிட். அவங்க ஈஸியா தள்ளினா கீழே விழுந்துருவாங்க. ஆனா அந்த DELIVERANCE நடக்கிற டைம் அவங்களை தள்ளினோம்னா அவங்க போக மாட்டாங்க, அவ்வளவு ஃபோர்ஸா நிப்பாங்க, 2 பேர் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நிப்பாங்க.
இருக்கோம்.
அப்படி இருக்கும் அந்த நேரம். அந்த நேரம் அப்படிதான் அவங்க நிப்பாங்க. அது அவங்க நிக்கிறதே கிடையாது, அவங்க அந்த உள்ள உள்ள ஃபோர்ஸ் வந்து அப்படி நிக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவங்களுக்கு கால் வலிக்கும், இவங்களுக்கு கால் வலிக்கும், நாங்க எப்ப எங்க உட்கார வைக்கிறோமோ அதை நாங்க உட்கார வச்சுக்குவோம், அவங்க தண்ணி கொடுக்கறத நாங்க பாத்துக்குவோம், அவங்க ஒண்ணும் ஆகாது. கூட வரவங்களுடைய ஒத்துழைப்பு.
முதல்ல எங்க கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துடணும். அது முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நாங்க நிச்சயமா செய்வோம். ஒரு அளவுக்கு மீறி உங்களுக்கு இனிமே ஜெபியம் வேண்டாம் அப்படின்னா நாங்களே நிப்பாட்டிக்கிட்டோம்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, பாடி வீக் ஆயிடுச்சுன்னா நாங்களும் நிப்பாட்டிடுவோம். அந்த அவ்வளவுதான். இவங்க இன்னைக்கு வந்து இவங்களால தான், ஏன்னா ஆவியானவர் வந்து எங்களை கரெக்டா கைட் பண்ணிட்டு தான் வருவார்.
ம்
இன்னைக்கு வந்து இவ்வளவு தான் இவங்களால ஜெபம் பண்ண முடியும் அப்படின்லாம் நிறைய பேத்துக்கு 2வது நாள் 3வது நாள்லாம் வச்சிருக்கோம்.
ம்
அதனால எங்களுக்கு அந்த லிமிட் தெரியும், எப்ப நிப்பாட்டணும் எப்ப தண்ணி கொடுக்கணும், அந்த லிமிட்லாம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை கைட் பண்ணுவார்.
ம்
நீங்க இடையில வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து நீங்க கொடுத்துடக்கூடாது இடையில வந்து, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணி.
ம் ம் ஃபாலோ பண்ணுங்க.
அப்புறம் இது கேட்குற நீங்கள் இதோட விட்டுறக்கூடாது. இந்த விடுதலை வேணுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்.
ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நிறைய பேர் எல்லாருமே இது வரைக்கும் வந்தவங்க விடுதலை வாங்கினாங்க, சாட்சி சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அதனால வர்றவங்க எல்லாருமே சாட்சி சொல்லணும். அதையும் நீங்க வந்து மனதுல வச்சுட்டு வாங்க. தேவனும் அதான் விரும்புறார், நாங்களுமே உண்மை அதான் விரும்புறோம்.
ஏன்னா அநேகருக்கு சாட்சி பார்த்து பார்த்து தான் வர்றாங்க.
ஏன்னா
அதனால அது அநேகருக்கு அது பிரயோஜனமா இருக்கும். மற்ற உங்களுக்கு தேவைப்படாத இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா
சில பேரு சம்மந்தமே இல்லாம யாருக்கோ பயப்படுவாங்க. அவங்க ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க கிறிஸ்தவங்களா கூட இருக்க மாட்டாங்க. அதையும் அவங்க பாத்துருவாங்களோன்னு பயப்படுவாங்க. அவங்களுக்கு நம்ம சேனலுக்கு சம்மந்தமே இருக்காது. நம்ம சேனல் பாக்குறதே கிறிஸ்தவங்க தான். அதுல அவங்க எல்லாம் பாத்துருக்க கூட மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு மைண்ட் செட்டோட நீங்க வராதீங்க. விடுதலைக்கு வர்றவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ நல்லா தெளிவா பாத்துட்டு வாங்க. நல்ல ஆயத்தத்தோட வாங்க.
மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அது பிரயோஜனமா இருக்கும். இந்த நீங்க இப்போ இந்த சாட்சியை நீங்க அனுப்புறீங்க, சாட்சி வீடியோ அனுப்புறீங்கன்னா அது தேவைப்படுகிறவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்.
வேற எதுவும் டவுட் இருந்தாலும் வந்து பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. பாஸ்டர் நம்பர் அந்த வீடியோலயே வரும். நீங்க பார்த்து வேற என்ன டவுட்னாலும் முன்னாடி கேட்டுட்டு வாங்க.
வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.